உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அதனுடைய பலாபலன்களை நாம் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தியை பெற்று அந்த சக்தியின் மூலம் சாதனை செய்யக்கூடியவர்கள். எளிதாக சித்தர்களையும் மகான்களையும் தரிசிக்கக்கூடியவர்கள், தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வணங்கக்கூடியவர்கள். மீனானது எப்படி கண் விழித்து அசுத்தமான குலத்தை சுத்தம் செய்கிறதோ அதுபோல் சமுதாயத்திலே மிக பெரிய பொறுப்புகளில் இருந்து சமுதாயத்தை சுத்தம் செய்து வாழ தகுதியை கொடுக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மீன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1, 2, 3, 4 பாதங்கள், ரேவதி 1, 2, 3, 4 பாதங்களை உடையவர்கள்தான் மீன ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கடந்த மாதம் 30ஆம் தேதி அன்று திருக்கணிதப்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இவர்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும்? மீனராசி அன்பர்களே, இந்த பெயர்ச்சியிலே நண்பர்கள் ஓடி வந்து உதவி செய்வார். தொழிலிலே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதாரம் சிறப்பாய் அமையும். பங்கு வர்த்தகத்திலும் லாபம் கிடைக்கும். விரக்தி மனப்பான்மை விட்டொழித்து நம்பிக்கையின் சின்னமாக காட்சியளிப்பீர்கள். மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் உழைப்பீர்கள். ஆலய திருப்பணிக்கு செலவு செய்து புகழடைவீர்கள். மனதிலே வைராகியம் கூடும். புதிய சேமிப்பு திட்டங்களில் சேர்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் வந்து சேரும். இல்லத்திலே திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுயநலம் இல்லாமல் அனைவருக்கும் உதவி செய்வீர்கள். மனதிற்கு இனிய சமூக விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். மற்றவர்கள் உங்களை பாராட்டும் வகையில் நடந்து கொள்வீர்கள். பயணங்கள் செய்து அதன் மூலம் நன்மையை பெறுவீர்கள். எதிர்மறையான எண்ணங்கள் மறைந்து நேராக சிந்திக்க தொடங்குவீர்கள். புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பாராத வருமானம் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும். வேலை நிமித்தமாக வெளியூரில் தங்கியிருந்தவர்கள் குடும்பத்துடன் சேரும் வாய்ப்பு கிடைக்கும். புத்திர பேரு, வண்டி வாகனம் வாங்குதல் போன்ற சுப நிகழ்ச்சி குடும்பத்தில் நடைபெறும். பணப்புழக்கம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். பணிகளில் அக்கறையுடன் கவனமுடன் செயல்படுவது நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். வாடிக்கையாளர்களால் உங்கள் வாடிக்கையாளர்கள் உங்கள் வசம் வந்து மற்ற போட்டியாளர்களை அனாவசியமாக நீங்கள் தோற்கடிப்பீர்கள். அந்த அளவுக்கு கொள்முதல் செய்யும் பொழுது கவனமுடன் இருப்பது அவசியம். கடன் தொகை நிலுவையில் விடுவது சிரமத்தை ஏற்படுத்தும். கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு, மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலை நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். உங்கள் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். வண்டி வாகன வசதிகள் அமையக்கூடும். விருதுகள் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வது அவசியம். நேரத்திற்கு வேலையை முடித்து கொடுத்து நற்பெயரை எடுப்பீர்கள். சக கலைஞர்களிடம் பகைமையை ஏற்படுத்துவதை தவிர்க்கும். மாணவர்களுக்கு படிப்பில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். அதன் மூலம் நன்மதிப்பை பெறுவீர்கள். பெற்றோர் ஆசிரியர் மட்டுமின்றி அனைவரும் பாராட்டும் அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். சிலருக்கு வேலை வாய்ப்பு படிக்கும் பொழுதே அமையும். உயர் கல்விக்காக சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பலரும் பொறாமைப்படும் அளவிற்கு உங்கள் வளர்ச்சி இருக்கும். மேலிடத்திலிருந்து முழு ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் சொல்லுக்கு தனிப்பட்ட மரியாதை கிடைக்கும். பொருளாதார நிலையிலும் திருப்திகரமான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தினின் தேவையை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி அடைய வைப்பீர்கள். மற்றவர் பிரச்சனையில் தலையிடாமல் உங்கள் பணிகளிலே கவனம் செலுத்துவது அவசியம். பெண்களுக்கு, மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? குடும்பத்தில் குதூகூலம் நிரம்பி காணப்படும். குடும்பத்தினரின் அன்பையும் நன்மதிப்பையும் குறைவற்று பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலைக்கு போகும் பெண்கள் ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவீர்கள். சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்பும் நடைபெறும். புத்திர பேரும் கிடைக்கும். மறைமுகமான சேமிப்பில் தக்க நேரத்தில் உதவும். ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டு. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நான்காம் பாதத்தை உடையவர்கள் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பயிற்சியிலே உத்தியோகத்தில் ஒருவரின் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தின் நல்ல காரியங்கள் தடையின்றி நடந்து முடியும். மருத்துவ செலவு குறைந்துவிடும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தருவதாய் அமையும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். மனைவி வழியிலே அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். பூர்வீக சொத்து வகையிலே சிலர் எதிர்பாராத தன லாபத்தை பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சிறு தடங்களுக்கு பிறகு காரிய வெற்றி கிடைக்கும். நல்லவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டாலும் அவைகள் தானாகவே தீர்ந்துவிடும். கோபத்தை தவிர்த்து பேச்சுவார்த்தையின் மூலம் பிரச்சனையை தீர்த்து கொள்வது நல்லது. உடல் நலத்திலே பெரிய பாதிப்புகள் இருக்காது, எனினும் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர் பணிகளில் கவனம் செலுத்துவது அவசியம். நீண்ட நாட்களாக வேலை தேடுவோருக்கு வேலை கிடைக்கும். உறவினர் வருகையிலே சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வது போன்ற மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். பண வரவிலே தடை இருக்காது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் இந்த ராகு கேது பயிற்சியிலே என்னென்ன? சஷ்டி தோறும் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வது நன்மையை தரும். ஓம் ஷம் சண்முகாய நமக என்ற மந்திரத்தை தினமும் 15 முறை சொல்லவும். அதிர்ஷ்ட எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்ட கிழமைகள் வளபிறை திங்கள் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகுகேது பெயர்ச்சி ஏற்கனவே வழங்கப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையில் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.